எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசனுடைய வாழ்த்து செய்தி தினகரன் பத்திரிகையில் அனைவரும் ஒன்றிணைந்து சுபிட்சத்துக்காக உழைப்போம், எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பெருநாள் செய்தி என்பதாக அந்த செய்தி இடம்பெறுகிறது. அனைவரையும் உள்ளடக்கிய சுபிட்சத்தை நோக்கி நாம் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தனது ஈதுல் ஃபித்ர் நோன்பு பெருநாள் வாழ்த்து செய்தியில் தெரிவித்திருக்கின்றார். ஒரு மாத காலமாக நோன்பு நோற்று ஈதுல் ஃபித்ர் பெருநாளை கொண்டாடும் இவ்வேளையில் உலகம் முழுவதும் உள்ள மக்களுக்கும் மத, சமூக, கலாசார செய்தியை வழங்கும் ரமலான் பெருநாள் தினத்தை முன்னிட்டு அனைத்து இஸ்லாமிய சகோதரர்களுக்கு வாழ்த்துக்களை அனுப்புவதில் நான் பெருமை பெரும் பாக்கியமாக கருதுகின்றேன். இஸ்லாமியர்களின் மத நம்பிக்கையில் பன்னிரண்டு மாதங்களில் ஒன்பதாவது மாதமாக கருதப்படும் ரமலான் மாதம் நன்மை தரும் மாதமாக அழைக்கப்படுகிறது. இந்த மாதத்தில் ஒரு நாளைக்கு சுமார் பதினான்கு மணி நேரம் இறைவனுக்காக நோன்பு நோற்று அனைத்து துன்பங்களையும் தாங்கி தன்னை கட்டுப்படுத்தி சமூகத்திற்கு நல்ல பயக்கும் நல்ல நலன் பயக்கும் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை உருவாக்க தேவையான வழிகாட்டுதலை வழங்குகிறது. மேலும் இது தாராள மனப்பான்மை மற்றும் சமத்துவத்தின் மகத்தான செய்தியை உலகுக்கு கொண்டு வரும் மிக முக்கியமான ஒரு பெருநாள் பண்டிகையாகவும் குறிப்பிடலாம் என்பதாகவும் அவர் தெரிவித்த கருத்தும் இன்று தினம் முக்கியமான செய்திகளாக இருப்பதை காணும். எனவே இவ்வாறு பிரதமர், அதே போல ஜனாதிபதி, எதிர்க்கட்சி தலைவர் ஆகியோர் வெளியிட்டிருக்கின்ற வாழ்த்து செய்திகளாக அந்த செய்திகள் இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே இன்றைய நாள் நோன்பு பெருநாளை கொண்டாடுகின்ற எங்களுடைய அன்புக்குரிய இஸ்லாமிய உறவுகள் அனைவருக்கும் மீண்டும் மீண்டும் vasantham tv மற்றும் வசந்தம் எஃப்எம் சார்பாக எங்களுடைய நோன்பு பெருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஈத் முபாரக்.